துளசி, காலையில இருந்து நானும் பாக்குறேன், ஒரே டென்ஷனாவே இருக்க. ஏன் என்னாச்சு? உடம்பு எதுவும் முடியலையா? ஒரு மாதிரியாவே இருக்க, எதுனாலும் சொல்லு. வயிறு எதுவும் பசிக்குதா? ஏதாவது கேண்டீன்ல போய் சாப்பிட்டு வருமா முத?
ஆ இல்லை இல்லை, வீட்டில் சாப்பிட்டுட்டேன்ல, பசியெல்லாம் இல்லைங்க. என்னமோ தெரியல, ஒரு பயமாவே இருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு காலையிலேருந்தே வயிறு ஒரு மாதிரி வலிச்ச மாதிரியே இருக்குங்க. எப்படி சொல்லுன்னு தெரியல. ஓவராகவும் இல்லை, லேசாகவும் இல்லை, ரெண்டுக்கும் நார்மலாக நல்லா வலிச்சது மாதிரியே இருக்குது.
அது ஒண்ணும் இல்ல துளசி, இன்னும் பத்து நாள் தானே இருக்கு. அதான் இப்பவுமே வயிறு வலிக்குதா இருக்கும், வேற ஒண்ணும் இருக்காது. பயப்படாத சரியா, தைரியமா இரு. டாக்டர்கிட்ட வேணா சொல்லு, அவங்க அதுக்கு ஏதாவது மெடிசனா இல்ல எக்ஸசைஸ் ஏதாவது இருந்தா சொல்லி தருவாங்க.
அப்படி இல்லைங்க, அம்மா சொல்லி தான் அனுப்புச்சு. டாக்டர் அங்கே வலிக்கு இங்கே வலிக்குன்னா சொல்லாத, இன்னும் பத்து நாள் டைம் இருக்குல்ல, வலிக்குன்னு சொன்னேன்னா அட்மிட் பண்ணிடுவாங்க, பிறகு சிசேரியன் பண்ணிடுவாங்க அப்படின்னு அம்மா சொல்லுச்சு. அதான் சொல்லவா வேண்டாமான்னு பயமா இருக்கு.
ஏ லூசு, டாக்டர்கிட்ட எப்பவுமே எதையுமே மறைக்க கூடாது. நாள் வேற இல்ல, பரவாயில்ல, அட்மிட் பண்ணி பாக்குறதா கூட பாத்துக்கலாம். அதை பத்தி யோசிக்காத. எதுவா இருந்தாலும் டாக்டர் மறைக்க கூடாது துளசி, அப்படியே சொல்லு. அவங்க அதுக்கு ஏதாவது டானிக்கோ ஏதாவது தரு தருவாங்க, இல்ல ஏதாவது சொல்யூஷன் சொல்லுவாங்கல்ல.
உங்களுக்கு என்ன, ஒன்றும் பார்க்க வேண்டாம், டாக்டர் சொல்லுன்னு சொல்றீங்க. திடீர்னு சிசேரியன் பண்ணி எடுத்துட்டாங்கன்னா நல்லா அவஸ்தைப்பட வேண்டியது இருக்கு. அதான் கொஞ்சம் யோசிச்சே பார்த்துக்கலாம். அம்மா சொல்றதுதான் சரி, பேசாம இருங்க. டாக்டர் எதுவும் சொல்ல வேண்டாம், நீங்களும் எதுவும் சொல்லாதீங்க.
லூசு லூசு, உனக்கு ஒண்ணுன்னா எனக்கு தானே. எனக்கு இப்போ அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, நீ விழுந்து விழுந்து என்ன கவனிக்கலையா ராத்திரி பகலுமா? உனக்கு ஒண்ணுன்னா நான் பார்க்க தாண்டி செய்வேன். அது என்ன உங்களுக்கு நான் என்ன எங்களுக்கு நான் என்னன்னு சொல்றேன்?
இங்க பாருங்க, நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? எனக்கு டென்ஷன் ஆகுது நீங்க பேச பேச. என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு என்ன கொஞ்சம் அமைதியா விடுங்க.
துளசி, துளசி இறங்க.
சிஸ்டர், என் ஒய்ஃப் தான் துளசி.
மேடம் ஆபரேஷன் தியேட்டர்ல தான் இருக்காங்க, நீங்க தான் இப்ப போகணும், போய் பாருங்க. ரிப்போர்ட் படி இன்னும் டென் டேஸ் இருக்குது. ஓகே, ஆனா இந்த பொண்ணோட வயிறை பார்த்தா ரொம்ப கீழே இறங்கி இருக்குதே. துளசி, டேப்லெட்ஸ்லாம் ஒழுங்கா எடுத்துக்கிறீங்களா? ஏதாவது பெயின், ப்ளீடிங் அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா?
ஐயோ ஆ இல்லை டாக்டர், அப்படிலாம் எதுவும் இல்லை. மருந்து மாத்திரைலாம் ஒழுங்காக தான் போடுறேன். இருந்தாலும் அடிக்கடி தெவுங்குது, நடக்க முடியல, உட்கார முடியல, தூங்க முடியல, ரொம்ப மூச்சு முட்டிக்கிட்டே இருக்குது. கோவம் வேற அடிக்கடி வருது.
ஓகே ஓகே, இந்த டைம்ல இப்படிதாம்மா இருக்கும். அதுக்கும் டென்ஷன்லாம் ஆகக்கூடாது சரியா? நல்லா மெடிடேஷன் பண்ணணும், டேப்லெட்ஸ் ஒழுங்கா எடுத்துக்கணும், வாக்கிங் போகணும். தெவுங்குது அந்த மாதிரி அதுக்காக வாக்கிங்லாம் போகாம இருக்கக்கூடாது, நல்லாவே வாக்கிங் பண்ணணும். அப்புறம் ஜூஸ்லாம் எடுத்துக்கலாம், சுகர் மாத்திரம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஐயோ, டென் டேஸ் வரை போகாது போல இருக்கேன். வயிறு ரொம்ப தாந்துருச்சு. பெயின் இல்லைன்னு சொல்றாங்க, பெயின் இருந்திருக்குமே. துளசி, உங்களுக்கு பெயின் இல்லைன்னு சொல்றீங்க, கொஞ்சமாவது பெயின் இருந்திருக்குமே.
ஆமா டாக்டர், பெயின் இவ்வளோ நாளா இல்லை. இன்னைக்கு காலையில தான் லேசா விட்டு விட்டு வயிறு வலிச்ச மாதிரி இருந்து.
ஷீலா, இந்த பேஷண்ட்டை வந்து அட்மிட் பண்ணணும். இவங்களுக்கு டென் டேஸ் அப்புறம் தான் டெலிவரி இருக்குன்னு ரிப்போர்ட்ல இருக்கு. ஆனா இவங்களோட கண்டிஷன், ஹெல்த் கண்டிஷன் பார்த்தா அநேகமா இன்னைக்கு இல்லை நாளைக்கு டெலிவரி இருக்கும். அதனால அவங்க அட்டண்டர் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிருங்க. அட்மிஷன் போட்டே ஆகணும்.
ஓகே டாக்டர், அவங்க அட்டெண்டர் வெளியே தான் நிக்கிறாங்க. அட்மிஷன் இன்னைக்கு போடணுமா? Okay doctor.
Okay, night duty வந்து இன்னைக்கு மேரி டாக்டர் தான் வராங்க. அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிருங்க. இவங்களுக்கு ட்ரிப்ஸ் போடுங்க, அப்சர்வேஷன்ல இருக்கட்டும். அப்புறம் பெயின் ஓவரா இருந்தா ஆப்ரேஷன் தேட்டர் கூட்டிட்டு போயிருங்க உடனே.
ஓகே டாக்டர், மேரி டாக்டர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருக்கேன்.
ஐயோ, அம்மா சொன்னா சரியா போச்சு. இதுக்குதான் அம்மா சொல்லாதடி வலிக்குன்னு சொன்னாங்களே, தெரியாம உளறி கூட்டிட்டோமோ. அம்மா சொன்னா சரியா போச்சு. சோ, இன்னைக்கு இல்ல நாளைக்கு டெலிவரி இருக்குன்னு சொல்றாங்க. பயமா இருக்கேன். இல்ல, ஒருவேளை இவ்வளவு நாள் நமக்கு வலி இல்ல, இன்னைக்கு தானே வலி வந்திருக்கு. இதுதான் டெலிவரி பெயினா இருக்குமா? டாக்டர்கிட்ட சொன்னதும் நல்லதுதான் நினைக்கிறேன். டாக்டர், இன்னைக்கு இல்ல நாளைக்குள்ள டெலிவரி இருக்குமா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர்.
பயப்படாத துளசி, ஒன்றும் ஆகாது சரியா? பயம் இல்லாம தைரியமா இருக்கணும். என்ன பிறந்தா இதெல்லாம் நடக்கிறது தானே. கவலைப்படாம நல்ல ரெஸ்ட் எடுங்க. ஓகே.
பாவம் துளசி, இவ்வளவு நாள் எதுவுமே நம்மகிட்ட சொன்னதில்ல, கை வலிக்கு கால் வலிக்குன்னு. இன்னைக்குதான் முதல் தடவை வலிக்குன்னா நம்ம வேற அதை கிண்டல் பண்ணிட்டோம். அவள்கிட்ட சிரிச்சு பேசினாலும் மனசுக்குள்ள திக்கு திக்குன்னு இருக்கு. கடவுளே, துளசி நல்லபடியா குழந்தைய பெத்து வந்துடணும், வலியெல்லாம் அவளுக்கு சரியாயிரணும்.
சார், துளசி பேஷண்டோட அட்டெண்டர் நீங்க தானே? அவங்களுக்கு அட்மிஷன் போட்டுட்டு வாங்க. அவங்கள இன்னைக்கு டாக்டர் அட்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு டெலிவரி பெயின் மாதிரி லேசா இருக்குது. எனக்கு ஒரு நாள் ஃபுல்லா அப்சர்வேஷன்ல வச்சு நைட்டுக்குள்ள அநேகமா டெலிவரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதான் உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண சொன்னாங்க. அட்மிஷன் போட்டுருங்க.
என்ன சிஸ்டர் சொல்றீங்க? இன்னும் பத்து நாள் டைம் இருக்குதே அப்படித்தானே சொன்னாங்க, இன்னைக்கு இருக்கும்னு சொல்றீங்க?
ஆமா சார், டென் டேஸ் தான் போட்டிருக்கோம். அதுக்கு டென் டேஸ் கரெக்டா வராது. சிலவங்க முன்ன டெலிவரி இருக்கும், சிலவங்களுக்கு பத்து நாள் கழிச்சு அதுக்கப்புறம் டெலிவரி இருக்கும். இதெல்லாம் நம்ம கையில எங்க இருக்கு சொல்லுங்க. டாக்டர் இப்ப செக் பண்ணி பார்த்துட்டு தான் சொன்னாங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி பெயின்ல இருக்காமே, அதான் இன்னைக்கு அட்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இல்ல நாளைக்கு நல்ல டெலிவரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
சிஸ்டர், அவ எப்படி இருக்கா சிஸ்டர்? ஏற்கனவே பயந்துட்டே இருந்தா, அவளை கொஞ்சம் பாத்துக்கோங்க சிஸ்டர். சிஸ்டர், இப்ப அவளுக்கு ஏதாவது சாப்பாடு ஏதாவது கொடுக்கலாமா?
இட்லி எதுவும் இருந்தா வாங்கி கொடுங்க சார். இன்னும் ட்ரிப்ஸ் போட்டா அதுக்கப்புறம் சாப்பிட முடியாதுல்ல, வாங்கி கொடுங்க. பயப்படாதீங்க, உங்க ஒய்ஃப் நல்லபடியா வருவாங்க.
ஐயா, இன்னைக்கு போனியே, என்னாச்சு? கடைக்கு அட்வான்ஸ் எல்லாம் போட்டாச்சா? துட்டு எதுவும் குறைச்சானாமா? நல்ல இடம் தானே ஐயா, விசாரிச்சுக்கிட்டே இல்ல?
ஆமாமா, அட்வான்ஸா கொடுத்துட்டோம். ஆனா ஒரு மாசம் டைம் கேட்டோம். அவங்க இல்ல ஒரு வாரத்துலயே மீதி ரூபா வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதான் என்ன பண்ணேன்னு ஒண்ணும் தெரியல. அவங்கள பார்த்தா ஏமாத்துறவங்க மாதிரி ஒண்ணும் தெரியலமா, நம்மள மாதிரி தான் நல்லா வாழ்ந்திருக்காங்க. என்ன செய்ய, வாழ்க்கைன்னா மேடு பள்ளம் வரதானே செய்யும். ஏதோ சர்க்கிள் உங்களுக்கு வந்துட்டு அதுக்காக அந்த இடத்த விக்கிறாங்க. இல்லாட்ட விற்கணும் எந்த அவசியம் இல்ல. அவங்கள பார்த்தாலும் டீசெண்டா தான் இருக்கு, ஏமாத்துற ஆள் மாதிரி தான் தெரியலமா. அதான் காசுக்கு என்ன செய்யணும் யோசிச்சுட்டு இருக்கேன். ஒரு வாரத்துல எப்படி புரட்ட முடியும்? ஒரு மாசம் சொன்னா கூட யார்ட்டையாவது வாங்கி கையில கையில விழுந்து எதுவும் ரெடி பண்ணலாம். ஒரு வாரத்துல எப்படி ரெடி பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கேமா.
ஐயா, ஐயா, பூமாரி வீட்டுல கேட்டு பார்க்க கூடாதா? அவர் நல்ல வசதி வாய்ப்பா தானே இருக்காரு. அன்னைக்கே சொன்னாருல்ல, ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நான் பணம் கொடுக்குறேன் வைக்கேன்னு அன்னைக்கு பேசினார்லப்பா. இது ஒரு உதவி தானே, ஒரு தொழில் தொடங்குறதுக்கு கேட்கும், கண்டிப்பா உதவுவாரு. நீ இப்போ உனக்கு தெரிஞ்சவர் தானே, அவர்கிட்ட நேரடியா போனை போட்டு கேட்டு பாரு. நீ தான் ஒரு மாசம் சுட்டு வந்தா கொடுத்துருவில்ல.
நானும் அப்படிதாம்மா நினைச்சேன். ஆனா முன்னாடி தான் நான் இப்போ சார்ட்ட சார் எனக்கு ரூபா வேணும்னு உடனே கேட்டுருவேன். இப்ப நம்ம பொண்ணை கொடுத்துருக்கோம், பொண்ணை கொடுத்த இடத்துல போய் காசை கொடுங்கன்னு கேட்டா நல்லாவா இருக்கும்? அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுல்லம்மா. அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
இதுல என்ன இருக்குப்பா, நம்ம என்ன தெரியாத வீட்லயே பொண்ணு கொடுத்துருக்கோம் கேக்குறதுக்கு? உனக்கு முன்னக்கூட்டியே பார்க்க மானவுக. இதை கேட்க ஒரு தப்பும் இல்ல. நம்ம தெரியாத ஆளுகள்கிட்ட பணத்தை கேட்டாதான் தப்பு. இவரு உனக்கு யாருமே தெரிஞ்சவர் தானேப்பா, ஒரு வார்த்தை கேட்டு பாரேன், தொழிலுக்கு தானே.
இல்லம்மா, யாருக்குமே ஒரு ஆள்கிட்ட கேட்டிருக்கேன். ஒரே ஆள்கிட்ட மொத்த தொகையா கேட்டா கிடைக்காதுன்ட்டு ஒரு மூணு வாட்ட கேட்டிருக்கேன். ரெண்டு நல்ல பதில் சொல்லின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்துட்டு இல்லாட்டா அங்க வேணா கேட்டு பார்க்கலாமா?
முருகேசா, நீ நல்ல நேரத்துல வந்தையா. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டுல ஒவ்வொரு நல்ல காரியமா நடந்திருக்கு. உன் பிள்ளையெல்லாம் நல்ல நிலைமையில ஆக்கிட்டையா. ரொம்ப சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம். நீ இல்லாம இருந்தாலும் அந்த பிள்ளைய கஷ்டப்பட்டு போயிருக்கும். பாவம், சின்ன பிள்ளைல ஐயா, சின்ன பிள்ளைய இல்ல.
ஆமாமா, என் பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பாவமா, என்னால ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சுங்க பாவம். என் பிள்ளைங்களுக்கு எவ்வளவோ பண்ணணும்னு நினைச்சேன். எல்லாரும் சின்ன வயசுல கஷ்டப்பட்டாலும் வளர்ந்ததுக்கு அப்புறம் நல்லா இருப்பாங்க. ஆனா என் பிள்ளைங்களுக்கு தலையெழுத்து பாத்தீங்களா, சின்ன பிள்ளையில செயின் என்ன, அது கேட்ட ட்ரெஸ் என்ன, என்னெல்லாமோ வாங்கி கொடுத்தேன் கேட்டதெல்லாம். ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம் அது கஷ்டப்படக்கூடிய எல்லாமே நானே உண்டாக்கிக்கிட்டேன். அதான் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், எனக்கு அதுதாம்மா வேணும். என் பிள்ளைங்க நல்லா இருந்தாலே எனக்கு போதும். மூத்தவனை பத்தி தெரியும், அவன் எதுனாலும் அப்பவே படிச்சிருவான், நல்ல வேலையிலயும் அவன் ஏறிட்டான். இவனை வச்சுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துமா. அவனுக்கும் இந்த கடையை வாங்கி கொடுத்துட்டேன்னு வைங்களேன், அவன் அவன் கதையை பாத்துக்கிடுவான் குழந்தை குட்டின்ட்டு. பூமாரி நல்ல இடத்துல போய் சேர்ந்துட்டா, எனக்கு இது போதுமா. ஒரு அப்பாவா இருந்து நான் என்னோட கடமையெல்லாம் முடிச்சிட்டேமா. ஆனா உங்களுக்கு தான் நான் எதுவுமே பண்ணலமா. உங்களை ஒரு பெரிய டூர் அனுப்பணும்னு இருக்கேன், காசி ராமேஸ்வரம்னு. பிளைட்லமா போயிட்டு நீங்க வரணும்.
நீ சொன்னதே போதும் ஐயா, நீ சொன்னதே போதும். என் பிள்ளையில கூட இருந்து என் கடைசி காலத்தை கழிக்கணும். என் பிள்ளையெல்லாம் இந்த கஷ்டப்படுத அப்படின்ட்டு நான் அழாத நாள் இல்லையா. உன்னை நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு நாளும் வருத்தப்படுவேன். நான் கும்பிட்ட கடவுள் என்ன கைவிடல. என் பிள்ளையும் வந்துட்ட, உன் பிள்ளைகளையும் நல்லபடியா கரை சேர்த்துட்ட முருகேசா.
அம்மா, நானா ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேன். பிள்ளைங்க சின்ன பிள்ளையிலே எது கேட்டாலும் உடனே உடனே வாங்கி கொடுத்தனே தவிர பணத்தை சேரடா பணத்தை சேரடான்னு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கேன். ஆனா அப்படி செய்யக்கூடாதுமா. பிள்ளைங்களுக்கு பணத்தை சேர்க்கறதுக்கான யுக்தியை நம்ம சொல்லி கொடுத்துருக்கணும். உழைப்ப நல்லபடியா உழைக்கணும்ப்பா, நல்லபடியா படிக்கணும், அது மூலமா நீ மேல வரணும், ஒரு வேலையை பார்க்கணும், அதுதான் உன் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கணுமா. அதுவும் நான் தப்பு பண்ணிட்டேன். இருந்தாலும் என் பிள்ளைங்க பரவாயில்ல, பணத்தை பணத்தை மட்டுமே வாழ்க்கைன்னு நடக்கிறவங்க இல்ல.
மாரி, என்னய்யா சாயந்தரம் வந்துருவேன் என்ன? மணி எட்டாக போகுது, இன்னும் வரல. எங்கப்பா நிக்க? துளசி வீட்லயே இருக்க? சரி சரி, ராத்திரி ஆயிட்டுல, காலையில வா. என்ன ராத்திரி நேரம் அலையாத, காலையில வா. என்னப்பா?
அம்மா, நானும் இந்த வச்சு ஹாஸ்பிட்டல் மத்தியானத்துக்கு அப்புறம் தான் வந்தோமா. யாருக்குமே காலையிலே கொஞ்சம் வயிறு வலிக்குது வலிக்குதுன்னு சொன்னா. ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கு அப்புறம் டாக்டர் இங்கே அட்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நான் இப்போ துளசி வீட்டுக்கு வந்தேம்மா. அவ அங்க ஒத்தையில தான் இருக்கா. ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வரணும்ல. உங்களுக்கு அப்பதே போன் போட்டேன், சுவிச் ஆஃப் சுவிச் ஆஃப்னு வந்து. அப்பா போனுக்கும் அடிச்சேன், எடுக்கவே இல்ல.
ஏய், பையனை இப்போ வர சொல்லாத, காலையில வர சொல்லு, நேரம் ஆயிட்டுல.
அப்படியாப்பா? ஐயோ, போன சார்ஜ் போடாம வச்சுட்டேன் பத்துக்க. இப்பதான் போன சார்ஜ் போட்டேன். ஐயோ, சரி நீ எவ்வளோ பாத்துக்க. நான் அப்பா கூட இப்ப வரட்டாப்பா?
இல்லம்மா வேண்டாம், மணி எட்டு ஆயிட்டுல. வேண்டாம்மா, நான் பாத்துக்கிறேன். நான் துளசி கூட இருந்து பாத்துக்கிறேம்மா. நீங்க காலையில வாங்கம்மா.
ஏங்க துளசி ஆஸ்பத்திரி போனான்னு சொன்னாங்கல்ல, அங்க போன இடத்துல வலி வந்துட்டு போல, அதான் அட்மிட் பண்ணிருக்காங்களாம். அவன் அங்கதான் இருக்கான் ஹாஸ்பிட்டல்ல. இப்ப வரட்டான்னு கேட்டேன், வேண்டாம்னு சொல்லிட்டான். காலையில ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருவாங்க. அப்படியா காமாட்சி? பத்தியா நான் தான் சொன்னோம்ல தலை பிரசவம் முன்ன முன்ன இருக்குன்ட்டு. நல்ல நேரத்துல நல்லபடியா பெத்து எடுக்கட்டுமா. காலையில நீயும் முருகேசனும் போயிருங்க என்ன? சரிங்க அத்தை, காலையில போகணும் நாங்க. ஷப்பா, ரேஷன் கடைக்கு போ ரேஷன் கடைக்கு போகணும் உயிர் எடுக்காங்க. ஏன் இவங்களுக்கு போனா என்ன? ரேஷன் கடையில என்ன மாதிரி ஆட்கள் நிக்காங்க? பாவம் எல்லாம் வயசானவங்க. இவங்களை விட ரொம்ப வயசானவங்க எல்லாம் கியூல என்ன வாங்க தானே செய்யாங்க. இவங்களுக்கு போய் வாங்கினாதான் என்ன? இல்ல ஆட்டோக்காவது காசு கொடுக்கலாம்ல, வாங்கிட்டு ஆட்டோல வருவோம். சப்பா என்ன வெயில் அடிக்கி. நம்ம அப்பா எல்லாம் பக்கத்து தெருல தான் ரேஷன் கடை இருக்கு, ஆட்டோல போயிட்டு ஆட்டோல வந்துருமா அப்படின்னு நூறு ரூபா கொடுப்பாரு. நான் அப்படி இருந்தும் கிட்ட தானே எதுக்கு காசு செலவழிக்கணும்னு நினைப்பேன். ஆனா அங்க என் நிலைமையை பாரு, எவ்வளவு தூரம் இருக்கு, நடந்தே போயிட்டு நடந்தே இதெல்லாம் சுமந்துட்டு வர முடியுமா? எங்க அத்தைக்கு அறிவே இல்ல. ஒரு நூறு ரூபா காசு தரதுல என்ன குறைஞ்சா போவாங்க. சே, இவர்கிட்ட நம்ம சொல்ல மறந்துட்டோமே. சொல்லியிருந்தா இவர்கிட்ட ஒரு நூறு ரூபா காசு கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம். ம், அம்மாவும் சரி பையனும் சரி நல்ல வாய்க்கிதான் இனிமே பேச தவிர அஞ்சு பைசா கையில இந்த அம்மா வச்சிலையும் தரமாட்டாங்களே. ம், விடக்கூடாது. ஒரு சேவிங்ஸ் வேண்டாம், நம்ம இவர்கிட்ட கேட்கவே இல்லையே இவ்வளவு நாளா. இனிமேல் டெய்லி நூறு ரூபா இல்ல இருநூறு ரூபா வச்சு எனக்கு தாங்கன்னு கேட்கணும். நமக்கும் கை செலவுக்கு வேண்டாம், இல்ல ஒரு சேவிங்ஸ் ஆகி ஏதாவது ஒரு கோல்டாவது வாங்கி வைக்கலாமே.
ஏன் நீ அந்த விசாலத்துக்கு மருமக தானே? என்னம்மா இந்த வேணா வெயில்ல ரேஷன் வாங்கிட்டு வர, ஒரு ஆட்டோ கீட்டோல போக கூடாதா? அதானே உன் மாமியாக்காரி பேருக்கு தான் பணக்காரி, எச்சி கையால காக்கா வரட்ட மாட்டா. மருமகளுக்கு எப்படி ஐம்பது ரூபா கையில கொடுப்பா? அவெல்லாம் ஒரு பொம்பளை அம்மா, சின்ன பிள்ளையா இருக்க, உன்னை போய் ரேஷன் கடைக்கு அனுப்பலாமா? சரி அனுப்புனது இருக்கட்டு, ஒரு ஐம்பது நூறு ரூபா கையில வச்சுக்கன்னு கொடுக்க வேண்டாம். ம் எல்லாம் ஓசியில போடுவான்னு சொல்லிக்கிட்டு எல்லாம் ஓசியில வாங்கிட்டு வர சொல்லியிருப்பா. ஆட்டோக்கு ஐம்பது ரூபா கொடுக்கணும்ல, நீயாவது கேட்டு வாங்க கூடாதா? பார்க்கவே அப்பாவி மாதிரி இருக்கியம்மா.
இல்லைங்க அத்தை காசு கொடுத்தாங்க, நான் எங்க போட்டேனே தெரியல. அதான் சரி போனையும் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன். போன் போட்டிருந்தா கூட அத்தை ஏதோ ஆட்டோவே தான் அனுப்புவாங்க. சரிங்க தானே நடந்துருவோமே நடக்கிறேன்.
நல்ல பிள்ளையா இருக்கியம்மா. இந்த காலத்துல யார் இப்படி இருக்கா? மருமகளை பத்தி ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும் மாமியாக்காரி பட்டாசா புரியுதா. அதே மாதிரிதான் மாமியாரை பத்தி ஒண்ணு சொன்னா மருமக கடுகா வெடிக்கா. நீ ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கியே. வா மாமியா கையில ரூபா கொடுத்தா. உம் இதெல்லாம் நம்ப மாதிரியா இருக்கு. பார்த்து சூதானமா நடந்துக்கம்மா, காலங்கெட்டு இருக்கு, கையில அஞ்சு பைசா வச்சுக்க, யாரையும் நம்பதுக்கு இல்ல.
சரிங்க நான் இப்ப வரேன், டைம் ஆயிட்டு.
சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா. என்ன அடுத்த வாட்டி ரேஷன் வாங்க வந்தா ஒரு மணி பர்ஸ்ல ரூபாய போட்டு கொண்டுட்டு வா. அங்க எங்கேயும் தொலைச்சிடாத. தொலைச்சா பத்தியா இப்படிதான் இந்த வேணாவையில நடக்கணும்.